Hi everyone, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C Previous Year Questions twenty twenty-four ல Simple Interest டாபிக்ல இருந்து ஒரு eleven questions கேட்டிருக்காங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் four questionsக்கான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். Find the simple interest on rupees thirty-five thousand at nine percentage per annum for two years. ரூபாய் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீத வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். டைரக்டா ஃபார்முலா யூஸ் பண்ணா அழகா ஆன்சர் வந்துடும். பாருங்க, Simple Interest தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு Simple Interest ஃபார்முலா என்ன? P N R by hundred. Right. So P அசல் பிரின்சிபல், இங்க எவ்வளவு பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க? Thirty five thousand. Next N, இங்க டியூரேஷன் காலம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு ஆண்டுகள், two years. Next rate of interest பாத்தீங்கன்னா nine percentage divide by hundred. இது சப்ஸ்டியூட் பண்ணா ஆன்சர் வந்துடும். ரைட்டா? ஸோ பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி இன்ட்டு டூ, அப்படியே த்ரீ ஃபிஃப்டி டபுள் பண்ணா seven hundred into nine, seven nine sir sixty three, அப்படியே டபுள் ஜீரோ போட்டுக்கோங்க. ஸோ இப்போ தனி வட்டி எவ்வளோ அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூறு, சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். ரைட்டா? Option C correct. Right. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின், ஸ்கூல் புக்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number two. Stephen invested rupees ten thousand in a savings bank account that earned two percentage simple interest. Full stop. Find the interest earned if the amount was kept in the bank for four years. Stephen என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை இரண்டு சதவீத தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் கமா நான்காண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? இந்த கொஸ்டின் பாருங்க, தனி வட்டி Simple Interest என்னன்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ டைரக்டா ஃபார்முலா யூஸ் பண்ணா அழகா ஆன்சர் வந்துடும். பாருங்க, தனி வட்டிக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ரைட்டா? ஸோ இங்க அசல், இங்க பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா பத்தாயிரம், ten thousand. Into period duration எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா four years. Rate of interest எவ்வளவு அப்படின்னா two percentage. So divide by hundred. So பாருங்க, two zeros two zeros cut பண்ணிடலாமா? அடுத்து பாருங்க, two into four eight, eight into hundred eight hundred. So அப்போ Simple Interest எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா eight hundred rupees. So option B correct. பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் கேட்குறாங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல. ரைட்டா? சரி, வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number three.
The simple interest on rupees ten thousand nine hundred fifty for forty-two days at ten percentage per annum is dash. ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கமா பத்து சதவீத வட்டி வீதத்தில் கமா நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கான தனி வட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுலயும் தனி வட்டி என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ அப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? Simple interest equal to P N R by hundred. ரைட்டா? சரி, இங்க எவ்வளவு அசல் கொடுத்துருக்காங்க இந்த கொஸ்டின்ல? Ten thousand nine hundred and fifty. Right. அடுத்து பாருங்க, இங்க என் எப்படி கொடுத்துருக்காங்க, அப்படி டியூரேஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஃபார்ட்டி டூ டேஸ், நாற்பத்தி ரெண்டு நாட்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? டென் பர்சன்டேஜ் பெர் ஆனம், பத்து சதவீதம், ஆண்டுக்கு பத்து. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இயருக்கு கொடுத்துருக்காங்க, டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டேஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? இந்த டியூரேஷனை இயரா கன்வெர்ட் பண்ணிக்கணும். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? ஒன் இயருக்கு எத்தனை days? Three sixty five. So forty two divide by three sixty five போட்டுக்கோங்க. ரைட்டா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? Ten percentage per annum. So ten percentage, அதனால டிவைட் பை ஹண்ட்ரட். ரைட்டா? ஸோ ஆக்சுவலாக ஃபார்முலா என்னதான்? P into N into R by hundred. ஏன்னா ஆர் பர்சன்டேஜ் கொடுக்குறனால பர்சன்டேஜ்னா டிவைட் பை ஹண்ட்ரட் போடணும். ரைட்டா? சரி, இப்போ principal amount ten thousand nine fifty டேஸ்ல கொடுத்தனால அதை இயரா கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா இது இயருக்கு தான் கொடுத்துருக்காங்க பர்சன்டேஜ். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இயருக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இயரா கன்வெர்ட் பண்றதுக்காக ஒன் இயருக்கு எத்தனை நாள்? Total number of days three sixty five. அதனால forty two divide by three sixty five. Rate of interest ten percentage, அதனால டென் பை ஹண்ட்ரட். இது சால்வ் பண்ணா நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ரைட்டா? சரி பாருங்க, one zero one zero cut பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற ஒன் ஜீரோக்கு இந்த ஒன் ஜீரோ கட் பண்ணிக்கலாம். ரைட்டா? சரி பாருங்க, இங்க தௌசண்ட் நைன்டி ஃபைவ், இங்க three sixty five. So five all அடிக்கிறேன். பாருங்க, five seven are thirty five. அப்போ remainder one fifteen. So five three are fifteen. இதை ஃபைவ் ஆல் அடிச்சா ஃபைவ் டூ சார் டென்னு. அடுத்தது நைன்ல ஒரு ஃபைவ் இருக்கும், ரிமைண்டர் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். அப்போ five into nine forty five. Next பாருங்க, seventy three one time, seventy three into three two one nine. வேணா மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? பாருங்க, three three are nine, seven three are twenty one. Right. இப்போ எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. Three into forty two multiply பண்ணா முடிஞ்சுது. த்ரீ இன்ட்டு ஃபார்ட்டி டூ எவ்வளோ? One twenty six. So அப்போ தனி வட்டி நூற்றி இருபத்தாறு ரூபா. ரைட்டா? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். ரைட்? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ரைட்டா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number four. If the Arun lent rupees five thousand to Balaji for two years and rupees three thousand to Charles for four years on simple interest, comma, at the same rate of interest and received rupees two thousand two hundred in all from both of them as interest, then rate of interest was அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அருண் என்பவர் பாலாஜிக்கு ரூபாய் ஐயாயிரத்தை இரண்டு ஆண்டுகளுக்கும் சார்லஸ் என்பவருக்கு ரூபாய் மூவாயிரத்தை நான்கு ஆண்டுகளுக்கும் ஒரே தனிவட்டி வீதத்தில் வழங்கியதால் மொத்தமாக ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறை வட்டியாக பெற்றால் கமா வட்டி வீதம் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ கவனிங்க, இந்த இடத்துல அருண் அப்படிங்கிறவரு ரெண்டு பேத்துக்கு கடன் கொடுக்குறாரு. ரைட்டா? சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. அருண் ரெண்டு பேத்துக்கு அமௌண்ட்டை கடனா கொடுக்குறாரு. ரைட்டா? யார் யாருக்கு கடனா கொடுக்குறாரு? ஒருத்தர் பேர் பாலாஜி, இன்னொருத்தர் பேர் சார்லஸ். ரைட்டா? பாலாஜிக்கு எவ்வளவு அமௌண்ட் கடனா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கடனா கொடுக்குறாரு. சார்லஸுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் கொடுக்குறாரு. பாலாஜி எத்தனை வருஷம் கடன் வாங்கினார் அருண் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸுக்கு கடன் வாங்கியிருக்காரு. அதுவே சார்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் இயர்ஸுக்கு வாங்கியிருக்காரு. ரெண்டு பேர்த்துக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஈக்குவல். இவருக்கு என்ன வட்டியோ அதே வட்டி தான் இவருக்கும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரெண்டு பேர்த்துக்கும் சமம். ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு பர்சன்டேஜ்னா இவருக்கும் அஞ்சு பர்சன்டேஜ் அந்த மாதிரி. ரைட்டா? சரி, இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்குற ரெண்டு பேரும் கொடுக்குற டோட்டல் Simple Interest, ரெண்டு பேரும் கொடுக்குற வட்டி மொத்த வட்டியை கூட்டினா எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா two thousand two hundred. Two thousand two hundred. அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கும்? இதுதான் அந்த கொஸ்டின். ரைட்டா? நல்லா கவனிச்சுக்கோங்க. பாலாஜி வாங்கின பிரின்சிபல் அமௌண்ட் வேற, சார்லஸ் வாங்கின பிரின்சிபல் அமௌண்ட் வேற. பாலாஜி வாங்கின டியூரேஷன் வேற, சார்லஸ்க்கு டியூரேஷன் வேற. ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் ஈக்குவல். ரெண்டு பேரும் கொடுக்குற டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ஆட் பண்ணா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்ப இந்த டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல பாதி இவர் பாதி இவர் கொடுத்துருப்பாருன்னா இல்ல, இவர் வாங்கின அமௌண்ட்டுக்கு டூ இயர்ஸ்க்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வருதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாரு. இவர் வாங்கின த்ரீ தௌசண்ட்க்கு ஃபோர் இயர்ஸ்க்கு சேம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது இவருக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்றப்ப என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ அது ரெண்டு பேரும் கொடுக்குற அமௌண்ட் ஆட் பண்ணா இது வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவில் சால்வ் பண்ணி காட்டுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சிம்பிளா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எப்படி போடலாம் அப்படின்னா பாருங்க, Simple Interest நம்ம ஃபார்முலா என்ன? P N R by hundred. Right. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாலாஜிக்கு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? Five thousand. Balaji எத்தனை வருஷத்துக்கு கடன் வாங்கினாரு? Two years. Rate of interest தெரியாது, ஆறுன்னு போட்டுக்கோங்க, டிவைட் பை ஹண்ட்ரட். அடுத்தது சார்லஸுக்கு அதே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் போடலாம். சார்லஸ் எவ்வளோ அமௌண்ட்டு? த்ரீ தௌசண்ட் கடனா வாங்கியிருக்காரு. எத்தனை வருஷத்துக்கு? ஃபோர் இயர்ஸ்க்கு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாலாஜிக்கு கொடுத்தா அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ பாலாஜிக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன போட்டிருக்கீங்க? ஆர். அப்போ இங்கேயும் ஆர் போட்டுக்கோங்க, டிவைட் பை ஹண்ட்ரட். ரைட். இப்போ பாலாஜியோட பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் போட்டோம்னா பாலாஜியோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். இது சார்லஸோட இன்ட்ரெஸ்ட். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருது? டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. ரைட்டா? சரி, இப்போ கவனிங்க, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம், ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ இங்கே இருக்கிற டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். இங்கே எவ்வளோ இருக்குது? Fifty. Fifty into two hundred into R plus thirty into four one twenty into R. Right. Hundred plus one twenty two twenty into R. இங்கே என்ன இருக்கு? Two thousand two hundred. பாருங்க, அப்படியே ஈஸியாக அடிச்சிடலாமா? Two twenty one time, two twenty one time, ஜீரோவுக்கு zero. Therefore R equal to ten percentage. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வட்டிக்கு கடனா கொடுத்துருக்காரு அருண் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கடனா கொடுத்துருக்காரு. ரைட்டா? சரி, ஆப்ஷன் சி is correct. சரியா?
இப்போ ஃபார்முலா மெத்தட் இல்லாம வேற ஏதாவது மெத்தட் யூஸ் பண்ணி ஈஸியாக சால்வ் பண்ணலாமா? ஃபார்முலா மெத்தட் ஈஸி தான், வேற ஏதாவது மெத்தட் இருக்கானா இருக்கு, அதையும் கவனிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, பாலாஜிக்கு பிரின்சிபல் ஃபைவ் தௌசண்ட், என் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ், ரைட். அடுத்தது சார்லஸுக்கு principal amount three thousand, N பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ். இப்போ பிஎன்ஆர் தான் எடுக்கணும் ரேட், எதுக்கு? இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு, ரைட்டா? அப்போ ஆர் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னு சொல்லிருக்காங்க, ஈக்குவல். இவருக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டோ அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ இங்க என்ன சப்ஸ்டியூட் பண்ணாலும் சரி, இப்போ ஆர் ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்சரே சொல்றேன் டென் பர்சன்டேஜ். அப்போ டென் டென் பர்சன்டேஜ்னா டென் பை ஹண்ட்ரட் போடுவீங்க. இங்கேயும் அதே ten by hundred, ten by hundred, ten by hundred cancel ஆயிருமா? ஏன்னா நான் ரேஷியோல தான் எழுதிட்டு இருக்கேன். So ten by hundred, ten by hundred cancel ஆகும். அப்போ இப்போ நான் என்ன தான் சப்ஸ்டியூட் பண்றேன்? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தான். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ல ஆர் ஏன் போடல? ஆர் ரெண்டுமே ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலா கொடுத்ததுனால அது கேன்சல் ஆயிடும், அதனால போடல. அப்ப பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சா என்ன கிடைக்கும்? இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், ரைட்டா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ கவனிங்க, one two three, one two three, next one time, two times, one five are five, three two are six, ரைட்டா? அப்போ ரேஷியோ என்ன வந்திருக்கு? Five is to six. ரேஷியோல இருக்கிற நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க, five plus six eleven. So மொத்த பாகம் பதினொன்னு. மொத்த பாகம் எதுக்கு ஈக்குவல்? எப்பயுமே இந்த கொஸ்டின் கிடையாது, எப்பயுமே மொத்த பாகம்ங்கிறது மொத்த மதிப்புக்கு equal. Total parts of ratio is always equal to total value. இங்க என்ன போட்டிருக்கோம் ரெண்டு பக்கமும்? P N R by hundred. P N R by hundred போட்டா என்ன கிடைக்கும்? Simple Interest கிடைக்கும். டோட்டல் Simple Interest எவ்வளவுன்னு சொல்லி கொஸ்டின்ல கொடுத்தாங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்போ மொத்த பாகம் எதுக்கு ஈக்குவல்? மொத்த மதிப்பு. மொத்தமா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா. அப்ப பதினோரு பாகத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுனா ஒரு பாகத்துக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரநூறு ரூபா. ஒரு பாகத்துக்கு எவ்வளோ? இரநூறு ரூபா. இப்போ ரெண்டு பேத்துக்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட் தானே, அப்ப நீங்க யாரை வேணாலும் வச்சு கண்டுபிடிக்கலாம். அருண் சாரி பாலாஜி வச்சும் கண்டுபிடிக்கலாம், சார்லஸ் வச்சும் கண்டுபிடிக்கலாம். நான் பாலாஜி வச்சு கண்டுபிடிக்கிறேன். இப்போ பாலாஜிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பாகம் வட்டி? அஞ்சு பாகம், ஃபைவ் பார்ட்ஸ். ஒரு பாகத்துக்கு இரநூறுனா அஞ்சு பாகத்துக்கு எவ்வளோ? அஞ்சு இன்ட்டு இரநூறு ஆயிரம் ரூபா. அப்போ பாலாஜிக்கு ஆயிரம் ரூபா வட்டி. பாலாஜி எத்தனை வருஷம் கடன் வாங்கினாரு? ரெண்டு வருஷத்துக்கு. அப்போ டூ இயர்ஸுக்கு பாலாஜிக்கு Simple Interest எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட். அப்போ ஒன் இயருக்கு எவ்வளோவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாஃப் ஃபைவ் ஹண்ட்ரட். ஏன்னா Simple Interest பொறுத்த வரைக்கும் பிரின்சிபல் அமௌண்ட் மாறாது, அதனால வட்டியோட அளவு, அதாவது இன்ட்ரெஸ்டோட வேல்யூ வந்து மாறவே மாறாது. அப்போ ஒன் இயருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தால் தான் டூ ஹண்ட்ரட் டூ டூ இயர்ஸ்க்கு எவ்வளோ இருக்கும்? தௌசண்டா இருக்கும். அப்போ கிளியரா என்ன தெரியுது? பாலாஜிக்கு பர் இயர் எவ்வளோ ரேட்டா, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்? Five hundred rupees. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற பிரின்சிபலுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? Ten percentage. So டைரக்டா ஆன்சர் டென் பர்சன்டேஜ்னு ஈஸியாக போட்டுடலாம், ரைட்டா? சிம்பிள். ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது பிரின்சிபல் யாருக்கு? பாலாஜி பொறுத்த வரைக்கும் இதுதான் மொத்தமாக கடன் வாங்கினதே. அப்போ பிரின்சிபல் எப்பயுமே எத்தனை? Always hundred percentage. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபைவ் தௌசண்ட்னா அதில் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது எத்தனை percentage? Ten percentage. Sir Charles வச்சு இந்த மாதிரி போடலாமா? தாராளமாக போடலாம், அதையும் சொல்லிடுறேன். இப்போ சார்லஸுக்கு எத்தனை பாகம்? ஆறு பாகம். ஒரு பாகத்துக்கு இரநூறு அப்படின்னா ஆறு பாகத்துக்கு, அதாவது சிக்ஸ் பார்ட்ஸுக்கு Six into two hundred thousand two hundred. அப்போ பாலாஜிக்கு ஆயிரத்தி இரநூறுவா வட்டி மொத்தமா total interest thousand two hundred. Bala sorry Charles Charles எத்தனை வருஷம் கடன் வாங்கினாரு? Four years. அப்போ ஃபோர் இயர்ஸுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னா ஒன் இயருக்கு எவ்வளோ? Thousand two hundred divide by four போட்டால் போதும், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா? அப்போ த்ரீ தௌசண்ட்ல த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது எத்தனை percentage? Same ten percentage. So நீங்கள் இந்த ரெண்டு பேர்த்துல யாரை வச்சு வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். ரைட்டா? சரி, நீங்கள் ஃபார்முலாவே ஈஸியாக இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி ரேஷியோ மெத்தட் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். ரைட்? ஓகேவா? ரைட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீதி கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.